ஒரு சமூகத்தில் இயங்குவதற்குரிய அதற்குரிய நாலேஜே பசங்க கிட்ட இல்லைங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு. சோஷியல் ஸ்கில்ஸே இப்போ பிள்ளைங்களுக்கு இல்லை.
எனக்கா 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 எனக்கா
இந்த விஷயம் அவனுக்கு தெரியலைங்க. உண்மையிலே எனக்கு ரொம்ப வருத்தம். என்னது?
கரெக்ட்பா. இவ்வளவு நாளா என் மனசுக்குள்ள இருக்க விஷயத்தை உங்ககிட்டயே சொல்றேன், உட்கார் ப்ளீஸ்.
கடைக்கு போய் ஒரு பொருள் வாங்கிட்டு வர சொன்னா மீதி சில கரெக்டாக வாங்கிட்டு வர சொன்னா வாங்கிட்டு வர மாட்டாங்க.
ஏன் எண்ணி வாங்கிட்டு வர்றது இல்ல?
கரெக்டா கொடுப்பாங்கன்ற ஒரு தாட்,
ஒரு நம்பிக்கை தான்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
ஒரு நூறுரூவா கொடுத்தா நாற்பது ரூபா ஏமாத்தி போடுவாங்களா? அவங்களா கொடுத்துருவாங்க. நம்ம அதெல்லாம் எதுக்கு கேட்டுக்கிட்டு? மனிதர்களை நம்பணும் சார்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
டென்த்.
எவ்வளோ மார்க் மேக்ஸ்ல?
ஐயோ வேணாம்,
சும்மா சொல்லு.
Ninety five.
நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு வாங்குற புள்ள தான்.
எரியுது வயிறு கப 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 கபன்னு எரியுது.
அப்போ டக்குன்னு அங்கே ஒரு கால்குலேஷன் இருக்குல்ல, அப்போ இங்கே ஒரு கால்குலேஷன் தோணல.
எல்லாத்துலயும் சோம்பேறித்தனம் சார், இதுதான் மெயின் காரணமே.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
ஏன்னா ஒரு ஐப்ரோ பண்றதுக்கு அவன் நினைச்சிருந்தா அந்த இடத்துக்கு போயிட்டு தனியா போய் பண்ணிட்டு வந்திருக்கலாம்.
நான் நினைச்சா பண்ணலாம், ஆனா பண்ண மாட்டேன்.
இல்ல நீ வா, எனக்கு எவ்வளோன்னு தெரியாது.
Women.
ஆனா பக்கத்துல இருக்க ஒரு இடத்துல போய் நீங்களே உங்க வேலைகளை கூட ஏன் பாத்துக்க முடியல?
வாயில புண்ணா, வாந்தி வருதா, ஊமையா?
இந்த ஜெனரேஷன்ல இந்த ஸ்கில் ஒரு பிரச்சனை என்னன்னா, செத்த நேரம் அமைதியா இருந்தா விட்டுருவாங்க.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
சொல்லணும்.
இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
நான் கொஞ்சம் ரிசர்வ் டைப்.
ஆஹா.
ஸ்டோர் வெளியே ஸ்டோர் போனா கூட எனக்கு உடனே கேட்க தெரியாது.
பாத்தீங்களா, செல்லத்துக்கு ஒண்ணுமே தெரியல.
ஐப்ரோ பண்றதுக்கு எவ்வளோன்னு கேட்க போறீங்க, இவ்வளோன்னு சொல்ல போறாங்க, ஐப்ரோ பண்ண போறாங்க, காசு கொடுக்க போறீங்க, வர போறோம்.
அதானே உலக வழக்கம்.
அந்த ஐப்ரோ பண்றது எப்படின்னு தெரியாது சார்.
அது அவங்களுக்கு தெரியும்.
அது எப்படி எப்படி கேட்கணும்னு எனக்கு தெரியல. அது இது கரெக்டா இருக்குமா இருக்காதா அப்படின்னு ஒரு டவுட்.
ஏன் அந்த சந்தேகம் இருந்துட்டே இருக்குமா?
இங்க பாரு, ஏதாச்சும் ஒரு பக்கம் ஆட்டு.
ஒரு ஐப்ரோ த்ரெட்டிங் பண்றதுக்கு எதுக்கு ஆள் துணையெல்லாம் வேண்டி இருக்குன்னு.
இப்பவாது ரெண்டு வார்த்தை பேசுங்கய்யா.
One hour later.
நானும் கத்துக்கணும்னு தான் நினைப்பேன், தனியா போய் இதெல்லாம் கத்துக்கணும்னு நினைப்பேன். ஆனா எனக்கு அந்த சாமர்த்தியம் வரல எனக்கு.
பாத்தீங்களா, கவுளி கூட அடிக்குது.
ஹலோ, நான் தான் ஃபீல் பண்ணேன்.
நீங்களா? Thanks.
நாங்க இருக்கும்போது ஓகே, நீ ஒரு இண்டிவிஜுவலா ஏதாவது ஒன்று பண்ணணும், அப்படி இந்த உலகத்துல பேஸ் பண்ணுவ.
நானும் அந்த சைலண்ட்டை பிரேக் பண்ணிட்டு வரணும்னு தான் நினைக்கிறேன். பட் ஆனா எனக்கு அது மாதிரி வர மாட்டேங்குது.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
அவளுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம், அந்த ஸ்பேஸ நீட்டா வச்சுக்க மாட்டேங்கிறான்.
உள்ள பிரச்சனைக்கு நான் இந்த ஊருக்குள்ள தலையை தொங்க போட்டு நடக்க வேண்டியது.
குளிச்சிட்டு வந்து அந்த ஈர டவல் வந்து அப்படியே அந்த பெட்லயே கிடக்கும்.
இல்ல என்ன வயசு பிள்ளை?
நைன்த் படிக்கிறோம்.
ஆனா உங்க வீட்டுக்காரருக்கு முப்பத்தஞ்சு வயசு, அவரே என்ன துண்டா அதெல்லாம் போட்டுட்டு இருக்காரு.
என்ன என்ன தேடுறாங்க?
அது
அது அது மாமியார் பண்ண தப்பு.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
ஒரு டைம் கொடுக்கணும்ல சார், நம்ம ரெடி ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும்ல. கொடுக்காம வந்துட்டு பாதியில் ரெடி ஆயிட்டு இருக்கும் போதே எதுக்கு நீ இதெல்லாம் எடுத்து வைக்கல வைக்கலன்னு ஆரம்பிச்சிருவாங்க சார்.
ஆனா ப்ரையாரிட்டியில ஃபர்ஸ்ட் திங் is வெட் கிளாத்தை காய போடுறது தான்.
அது ஒரு மாதிரி சோம்பேறித்தனமா இருக்கும் சார்.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா, நீ ரொம்ப அழகா வளர்த்திருக்க.
நன்றிங்க.
ஆக்சுவலா சோம்பேறித்தனத்தை ரொம்ப க்ளோரிஃபை பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ. அதை சொல்ல உங்களுக்கு கூச்சல்ல பாருங்க. இல்ல எனக்கு எல்லார் மேலேயும் பொறாம அப்படின்னு சொல்லுவீங்களா என்ன? ஆனா சோம்பேறின்னு சொல்றதுக்கு நமக்கு கூச்சமே இல்லைங்கிறதே ஆபத்து.
இத்தனை நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ண எக்கு தப்ப திறந்துட்டீங்க சார்.
ரொம்ப நீங்க சோம்பேறி சோம்பேறின்னு சொல்லி திட்டி அது ஜஸ்ட் லைக் that உங்க பேர் மாதிரி மைண்ட்ல அதுங்களுக்கு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு.
அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
ஏங்க
நீ பொத்திட்டு உட்கார்ற.
போய் கடையில போய் ஒரு அவங்களுக்கு உண்டான Dress அவங்க செலக்ட் பண்ண தெரியலங்க சார்.
பண்ண தெரியல இல்ல அவங்க பண்ணிட்டு வந்தா எப்படி நீங்க நல்லா இல்லைன்னு திட்டுவீங்களா?
நல்லா இல்லைங்க
பொய் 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 பொய்
சார். அவங்க பண்றது அது நல்லா இருக்காதுங்க சார்.
புரியுது புரியுது.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
இருபத்தி ரெண்டு வயசு பையனுக்கு நீங்க எடுத்து கொடுக்குற ட்ரெஸ் நல்லா இருக்கும், ஆனா அவனுக்கு டேஸ்ட் கிடையாது.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
இங்க இருக்கல யார் நல்லா ட்ரெஸ் பண்ணிருக்கா? ஒரு நல்ல காம்பினேஷன் சொல்லுங்களேன்.
அச்சோ, வலியக்க வந்து மாட்டிக்கிட்டானே.
Maroon sir, maroon off white.
இவர் தானே?
ஆமாங்க.
நானா? டேய், என்ன கிட்ட கொடுத்துற நீ? நீங்க தான் பர்சனாலிட்டி ஜாஸ்தி.
எந்திரிங்க. தெரியுதா? நான் கட்டாயம் எதிர்பார்த்தேன்.
மரவட்ட மாதிரி இருக்கிற உனக்கு மசால் வட்ட சைஸ்ல எங்கேயோ ஒரு மச்சம் இருக்கு.
ரெட் கலர் செல்போனை மேல் பாக்கெட்ல வச்சுக்கிறது என்ன அழகா இருக்கு. பேனா குத்தி இருக்கிறது கூடுதல் அழகு.
அது லுக்கா இருக்குங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஆக்சுவலா நீங்க உங்க வீட்டுக்காருக்கு ட்ரெஸ் பண்ணி பழகி இருக்கீங்க, அத உங்க பசங்களுக்கு வாங்கி கொடுக்குறீங்க.
லூசானா? இல்ல நான் லூசான்னு கேக்குறேன்.
அவருக்கு அது கரெக்ட். ஒரு வயதுக்கு அவர் தன்னை எலிகண்டா காட்டிக்கிற கரெக்டான காம்பினேஷன் அந்த Dress.
Is it?
Is it?
இதை இருபத்தி ரெண்டு வயசு பையனுக்கு வாங்கி கொடுத்துட்டு போனா அது நல்லா இருக்குன்னு சொல்றதுக்கும் ஆள் வச்சிருக்கீங்களாட்டு இருக்கு.
நான் வெறும் வயித்தோட சொல்றேன், யாருமே நல்லா இருக்க மாட்டாங்க.
இப்போ நூறுரூபா கொடுத்து ஒரு பால், டீ தூள், பிஸ்கெட் அது மாதிரி வாங்கிட்டு வேணா இவர் எக்ஸ் சில்லறை கரெக்டாக வாங்கிட்டு வர மாட்டார் sir.
I know. I know.
தம்பி என்ன படிக்கிறீங்க?
Twelfth standard.
சில்லறை பார்த்து கூட வாங்கிட்டு வரது இல்லைங்கிறாங்களே.
மேக்ஸ் ஸ்டூடெண்ட் கிடையாது.
இதற்கு இது பதில் இல்லையே.
இதெல்லாம் ஒரு பதிலாடா? டேய், நியாயமா பேசுங்க.
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
கரெக்டா தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்பிக்கையில எடுத்துட்டு வருவேன்.
யா
யா
சரி, இப்போ நீங்கள் உங்கள் அப்பாட்ட கேட்குறீங்க, ஒரு ஐநூறுரூபா கேட்குறீங்க.
என்ன கேட்ட? ஐநூறுரூவா.
கொஞ்சம் மடிச்சு கொஞ்சம் பணம் கொடுக்குறாரு, அது எவ்வளோ இருக்குன்னு கவுண்ட் பண்ணீங்களா மாட்டீங்களா?
நான் கவுண்ட் பண்ணுவேன்.
அதானே உலக வழக்கம்.
பெத்தப்பன் கொடுக்குற காசே கவுண்ட் பண்ற நீங்க கடைக்காரர் கொடுக்குற காசை கவுண்ட் பண்ணல, அவரை நம்புறேன்னு சொல்றது எப்படி சரியா இருக்கும்?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
கரெக்டான ஸ்டேட்ல இன்னும் வரல.
ஆந்திராக்கு போறீங்களா?
சம்டைம்ஸ் வந்து கூட்டம் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க வந்து தம்பி கிளம்புப்பா அப்படின்னு சொல்றாங்க. சில
நான்லாம் கடைக்கு போயிருக்கேன் தம்பி.
வீட்டுக்கு போனா ஃபோன் நோண்டணும் அந்த மாதிரி தோணுதா, அவங்க கொடுத்த பேலன்ஸ் வரைக்கும் வாங்கிட்டு போயிட்டு உட்காந்து ஃபோன் பார்த்துருப்போம்.
உனக்கு வேலை இல்லை தெரியுது எனக்கு.
அந்த பணத்துல உங்களுக்கு கமிட்மெண்ட் இல்லை இல்லை நீங்க நினைக்கிறீங்க? ஆமாவா?
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
அதாவது விளையாட போறாங்கன்னா அவன் தப்பு இவன் தப்பு இவன் எல்லாம் பண்றதெல்லாம் தப்பு, நான் பண்றது மட்டும் தான் கரெக்ட்.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
நீங்க அதை ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க.
எனக்கு எது வந்து கரெக்ட் எது வந்து தப்புன்னு தெரியறனால தான் நான் அதுக்கு தகுந்தாப்புல தான் நான் நடந்துக்கிறேன்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
I am right, I am always right அப்படின்னு நம்ம எப்படி சொல்றது?
எனக்கு அப்படிதான் தோணுது.
நீ யூனிவர்சல்ரா, ஏ நீ வேற லெவல்ரா.
என்ன என்ன சாமர்த்தியம் இல்லை பிள்ளைகளுக்கு?
ரோட்ல வெளிய தனியா நடந்து போறது பயப்படுறாங்க சார்.
ரோட கிராஸ் பண்ணவா?
ரோடு கிராஸ் பண்ணா ரோடுக்கு சைடு போறதுக்கு பயப்படுறாங்க, வண்டியில பார்த்தா பயப்படுறாங்க.
உன்னை எங்கேயோ பார்த்திருக்கேன் நானு.
இந்த பிசிக் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, ஒரு வேளை ஐயா சாமியா இருக்குமோ?
அவனேதான்.
ஏய் இந்த சோஃபா.
ஆ அவன் தான் சார்.
மகாபிரபு நீங்க இங்கே வந்துட்டீங்களா?
ஏய் உனக்கு பயமா?
ஃபர்ஸ்ட் வீடியோ போறதுக்கு முன்னால பயம் இருந்தது சார். அப்புறம் வெளி உலகம் தெரிஞ்ச உடனே பயம் போயிடுச்சு சார்.
ஆனா உனக்கு நல்லா பேச சொல்லி கொடுத்துட்டாங்கடா.
நல்லா தான் மேம் பேசணும், அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவாங்க மேம். பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க.
வீடியோ போட்டதுனால வெளி உலக பயம் போயிடுச்சு, அது எப்படி போகும்?
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேன்.
சரி, அப்ப ஆரம்பத்துல ஏன் பயந்தீங்க ரோடெல்லாம் கிராஸ் பண்றதுக்கெல்லாம்?
வெளியே போல, நான் வீட்டுக்குள்ளே இருந்தனால பயமா இருந்தது. அம்மா அம்மா பயப்படுத்துனாங்க.
அம்மா பயமுறுத்துனாங்களா?
அட சண்டாளா, நினைச்ச மாதிரியே ஸ்டேரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்?
ஏன்னா ஒரே ஒரு புள்ள, ரொம்ப நேர்த்தி கடன்ல பெத்த புள்ள சார் அது. ஆம்பளை புள்ளைன்றது எங்களுக்கு ரொம்ப வந்து பிடிச்ச குழந்தை மாதிரி இருந்தது சார் அது.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு,
ஒருவேளை பொம்பளை புள்ள பெத்திருந்தீங்கன்னா ஏறி போ விழுந்தா பரவாயில்ல அது உங்க பிள்ளையா?
பிள்ளையா இருக்கு சார். என் குழந்தை தான்.
பண்றது மோசம், இதுல பாசம் வேற.
பக்கத்துல அந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு இது மட்டும் தான் பிள்ளைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறீங்க.
கபடி ஆனதுனால ஹார்ட் அட்டாக் வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
கபடியில நல்லா விளையாடுறாங்க, ஜெயிக்கிற நேரத்துல அவங்க செத்து கிடக்குறாங்க.
எத்தனை பேரு செத்து போனாங்க?
நிறைய பேர் சார்.
நீ பார்த்த
வெண்ணிலா கபடி குழுல பாத்தீங்களா?
ஏமா அது சினிமாமா?
அது சினிமா.
சோஃபாலே உட்கார்ந்த மேனிக்கு செத்து போனவனை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
நான் சொல்லியிருக்கேன் சார்.
என்னது சோஃபாலே உட்காராதனா?
அதுவும் அதுவும் சொல்லியிருக்கேன் நான்.
அப்படியே
ஐயோ, எல்லாரும் இந்த ஊர்ல ஒரே டைப்பா பேசி கொள்றாங்களே
சார்.
இருங்க இருங்க, எனக்கு எனக்கே பதட்டமா தாங்க இருக்கு, இருங்கங்க.
இன்னும் நீ அனுபவிக்க வேண்டியது எவ்வளவோ இருக்கு. உன்னை பேசி பேசியே கொன்ற மாட்டோம்.
I'm waiting.